ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi என்னை வணங்கி நான் காண்பித்திருக்கின்ற இந்த மூன்று எண்கள் ஒரு எண்ணை தொட்டு இப்பொழுதே இந்த வராகியானவள் என்னிடத்தில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்காக என் குழந்தை நீ வந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஏன் இத்தனை ஆவல் தெரியுமா? ஏனென்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் விருப்பமில்லை. இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று நீ மனதார விரும்புகின்றாய். அப்படியானால் நாளை என்ன நடக்கும் என்று தெரிந்தால் நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்குமா இருக்காதா என்பதனை தெரிந்துவிட முடியும் அல்லவா? அதற்காகத்தான் என் குழந்தை இத்தனை மனக்கெட்டு இன்று அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ தெரிந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றாய். தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்ற குழந்தைகளுக்கு எல்லாம் நிச்சயமாக கேட்டு முடிக்கும் நேரம் மனதிற்குள் மகிழ்ச்சி என்ற ஒன்று தாண்டவமாடும். அதற்கு இந்த varahi நான் பொறுப்பு. அதையும் மீறி என் வாக்கினை கேட்க விருப்பமில்லை என்று சொல்கின்ற குழந்தைகளுக்கு அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை அவர்களை பொறுமையாக இருந்து பார்த்து கொள்வார்கள். நாளை வருகின்ற சந்தோஷமோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியேயே நான் உனக்கு சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு நீ சந்தோஷமாக அதை நினைத்திருப்பாய் அல்லவா? மாறாக நீயோ வேதனையின் உச்சத்தில் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் வரவிருக்கின்ற சந்தோஷம் கூட உன் கண்களுக்கு கஷ்டமாகத்தான் தெரியும். நடக்கின்ற விஷயங்களை கூட என்னவென்று உணராமல் நீ சென்று விடுவாய். அதனால்தான் இந்த வராகியானவள் உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் சரி, ஒவ்வொரு தீய விஷயங்களும் சரி, எதுவுமே தானாக நடக்கவில்லை. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய விஷயம் கிடைக்கவில்லை என்றால் சரி, நீ வேண்டாம் என்று நினைத்த விஷயம் உன் கைகளில் கிடைத்தாலும் சரி, எல்லாவற்றிற்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கு பின்னாலும் இருக்கின்ற காரணத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்களினால் நீ மனமுடைந்து போகின்றாயே தவிர உன் வாழ்க்கையில் உனக்கென்று எந்த ஒரு கெடுதலை இந்த வராகியானவள் உனக்கு நடத்தவில்லை.
நீ மனதிற்குள் எண்ணுகின்ற விஷயங்களை சற்று நிறுத்திவிட்டு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொண்டு ஒவ்வொன்றையும் சரியாக செய்ய தொடங்கிப்பார். நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகள் என்னவென்று உன் அம்மா நான் வெளிப்படையாக சொல்லுகின்றேன். நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். நான் காண்பித்திருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு மனதிற்குள் திருப்தியை நிச்சயமாக இனிமேல் கொண்டு வந்து சேர்க்கும். என் குழந்தைக்கு இப்பொழுது நான் சொல்லி இருக்கின்ற எண்கள் என்னவெல்லாம் என்றால் ஒன்று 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 மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது. அதாவது இந்த எண்களில் நீ எந்த எண்களை தொட்டாய் என்று நான் சொல்வதற்கு முன்பாக முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கின்றேன். இந்த எண்கள் எல்லாம் தேவதையை எங்கள் இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு என்ன செய்ய போகிறது என்பதனை உனக்கு உணர்த்தக்கூடிய எண்கள். அதாவது தெய்வங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் என்ன நடத்த காத்து கொண்டிருக்கின்றது, உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, உன் விதி என்ன என்பதனை உனக்கு உணர்த்தக்கூடிய எண்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ இதை எதை தொட்டாலும் சரி உனக்கு நடக்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே பொதுவாகவே என் குழந்தையே பொதுவாகவே இது ஒரு விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகத்தோடு நீ செய்ய வேண்டி செய்ய தொடங்கி கொண்டிருக்கின்றாய். இன்றைய விடியலில் அதை நினைத்து உன்னுடைய பயணத்தை நீ தொடங்கி இருப்பாய். ஆனால் உன்னுடைய எதிரில் இந்த எண்களை கண்டுவிட்டால் உனக்கு நம்பிக்கை வந்துவிடும். இன்று ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று நிச்சயமாக அப்பேற்பட்ட எண்களைத்தான் உனக்கு நான் காண்பித்திருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையானாலும் சரி, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவானாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்று, உன்னுடைய தொழில் தொடர்பான விஷயங்கள் என்று எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றதோ அது எல்லாம் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரத்தான் செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது நீ ஒரு விஷயத்தை செய்ய போகின்றாய், அதை செய்ய தொடங்கியிருக்கின்றாய். அதன் முடிவு என்னவாக இருக்குமோ என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருக்கிறது என்றால், என் குழந்தை, நீ செல்கின்ற வழியில் இந்த எண்ணை இதயத்தாக காண்கிறாய் என்றால், அம்மா சொல்வது எதை சொல் எதை பார்த்தால் மட்டும்தான் நீ வேண்டும் என்று எழுதி வைத்து எல்லாம் அதை பார்க்கக்கூடாது. என் குழந்தையே, அப்படி எழுதி வைத்து பார்ப்பதனால் இந்த எந்த பலனும் கிடையாது. எழுதியதை தெரியுமா வைக்க தெரியாமல் வைக்க வேண்டும். இப்பொழுது வினயா விநாயக பெருமானுக்கு உகந்த எண் இதுதான் என்று நான் சொல்கின்றேன் என்றால் அவருக்கு உகந்த நாளில் அந்த எண்ணை எழுதி வைத்து அவரை நீ வணங்கலாம். அவன் என்னை மனதிற்குள் சொல்லிக்கொண்டு அவரை வணங்கலாம். ஆனால் அதே நேரத்தில் என் குழந்தை, நான் உனக்கு எது வாழ்க்கையில் இந்த எண்ணை நிச்சயமாக காண்கி காண்பிக்கிறாய் என்று சொல்கின்றேனோ அந்த எண்ணை நீ செல்லும் வழியில் எங்கே வேண்டுமானாலும் பார்க்கலாம். உன் முன்னால் செல்கின்ற பேருந்தின் பின்னால் எழுதியிருக்கலாம், அல்லது நீ நிற்கின்ற ஒரு கடையின் அருகில் எழுதியிருக்கலாம். நீ பார்க்கின்ற ஏதேனும் ஒரு பொருட்களில் இந்த எண்கள் இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம் என நினைக்கின்றாயோ அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அப்படியானால் என் குழந்தைக்கு சேர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சேரப்போகின்றது என்று அர்த்தம். இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ தயாராக இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர இருக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை உணர்த்தும். நீ செய்ய போகின்ற அந்த செயல் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று இந்த எண்கள் உணர்த்தும். நீ தேவதையை எண்கள் தொடர்ச்சியாக ஒன்று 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 இரண்டு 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 மூன்று மூன்று என்று எத்தனை எண்களையும் நீ எங்கே கண்டாலும் உன் மனதிற்குள் தைரியத்தை வளர்த்துக்கொள். நமக்கு நல்லது நடக்கப் போகின்றது, நாம் நினைத்த விஷயத்தை அடையப் போகின்றோம், நாம் நினைத்த மாற்றங்கள் வரப்போகின்றது, அதனால் நம்பிக்கையோடு இதனை செய்துவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ எண்ணிக்கொண்டால் போதும். நான் மாற்றத்தை நடத்தி கொடுப்பேன். இந்த பிரபஞ்சம் உன் வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நீ விரும்பியவாறு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நீ எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் பொழுது உனக்குள் ஏற்படுகின்ற சந்தேகங்களை இந்த எண்கள் தீர்த்து வைக்கும் என்பதனை புரிந்து கொள். எதை தொட்டு உள்ளே வந்திருந்தாலும் உனக்கு வெற்றி நிச்சயம். நீ இந்த எண்களை வெளியில் சென்று காண வேண்டும் என்று சொல்கின்றேன் அல்லவா? அதுபோல இந்த வராகியானவள் நான் காண்பித்திருப்பதையும் பார்த்து விட்டால் உனக்கு வெற்றிதான். அப்படியானால் இந்த தாயின் மூலமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றது.
கண்டவுடன் என் குழந்தையே நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைந்துவிடு. உன்னுடைய மன மகிழ்ச்சிக்கு வேறு எங்கும் யாரிடத்திலும் சென்று தேடி அலைந்து அம்மா நான் இருக்கும் வரை உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் தான் பொறுப்பாவேன். உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை என் குழந்தைக்கு நான் உறுதியாக தருவேன். வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கும் நான் பொறுப்பாவேன். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி தந்து விடுவேன். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தாமல் வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும் என்று நினைத்து என் குழந்தை மகிழ்ச்சியோடு உனக்கான நிறைவான வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. varahi இருக்கும் வரை என் குழந்தைக்கு எதற்கும் கவலை இல்லை. அம்மா எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கஷ்டங்களும் சோதனைகளும் வரத்தான் செய்யும். அதை கண்டு நீ பயப்படாமல் இருந்தால் நான் உன்னை அதிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உன்னுடைய சூழ்நிலையிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன் கண் முன்னால் தெரிய வரும். நீ சந்தேகிக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன் முன்னால் நிச்சயமாக சந்தோஷமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். எப்பேற்பட்ட விஷயத்திலும் இருந்து இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு என்றென்றும் இந்த அம்மாவினுடைய துணை இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் என்னை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு உன்னோடு நிச்சயமாக தொடர்ந்து வரும். நீ என்னை நினைப்பதை மட்டும் மறந்து விடாதே. இந்த வராகியானவள் என்னை நீ எந்த அளவிற்கு அதிகமாக நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வெற்றி என்னால் கொடுக்கப்பட்ட போகின்றது. மனதிற்குள் சந்தோஷம் கொள். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உன் எதிர்காலம் நினைத்ததை விட சிறப்பாக அமையும். இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்குண்டு என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.